Radhe Krishna. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். மார்கழி பத்தொன்பதாவது நாள். இந்த மார்கழியை மட்டும் நான் எப்பொழுதுமே திருப்பாவையை கொண்டு தான் கணக்கு பண்ணிப்பேன். அது சந்தோஷமா இருக்கும். மார்கழியுடைய நாட்கள் எல்லாமே ரொம்ப வசீகரமான நாட்கள். ஏன்னா திருப்பாவையினால அது எப்பொழுதுமே முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் தான் நம்ம வாழ்க்கையில. ஒரு வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தான், ஒரு வாரத்திற்கு ஏழு நாட்கள் தான். இதுதான் ரொட்டீன். அப்ப இதுல நாம எப்படி வாழணும் அப்படின்றத பார்த்து கொள்ளணும். இது இருக்கிறது நமக்கு இருக்கிறது ரெண்டு கை, ரெண்டு கால், ரெண்டு கண்ணு, ஒரு வாய், ரெண்டு கால், இப்படிதான். ஒரு ஆண் உடல், அப்படி ஒரு பெண் உடல், இவ்வளவுதான் நமக்கு. நாம பாதி ஆண் பாதி பெண் அப்படின்னா இருக்க முடியாது. இந்த இந்த பூமியில இந்த ஜன்மாவில பெண்ணா பிறந்தாச்சுன்னா பெண், ஆணாக பிறந்தால் ஆண். அப்ப இந்த பெண் வாழ்க்கையில எப்படி வாழணும், ஆண் வாழ்க்கையில எப்படி வாழணும்? அதாவது உலகத்துல எல்லா விதமான அழகான விஷயங்கள் கொட்டி கிடக்கு. அமைதியா, ஆனந்தமாக, உற்சாகமாக, நிம்மதியாக, திருப்தியாக, குதூகலமாக, தெளிவாக வாழ முடியும். அதுலதான் நாம நம்முடைய கவனத்தை வைக்கணும். நம்ம எல்லாருக்குமே ஆசைகள் இருக்கு, வாழ்க்கை இப்படி இருக்கணும் அப்படின்னு. ஆனா நம்முடைய கவனம் மற்ற விஷயங்கள்ல இருக்கு. அப்பதான் இந்த வாழ்க்கை புரிய மாட்டேங்குது. கவனத்தை எங்க வச்ச அப்படின்னு கேட்போம் சாதாரணமா. இப்ப யாராவது வண்டி ஓட்டுறா வச்சுக்கோங்களேன், ஒரு டிரைவர் இருக்கார், எங்கேயோ கவனிச்சுட்டு வண்டி ஓட்டினார்னா வண்டி சரியான பாதையில அழகாக ஒரே மாதிரி போகாது இல்லையா? அப்ப கவனம் இருக்கணும். இதேதான் நம்ம வாழ்க்கையிலையும் நாம எப்படி வாழணும்ன்றத நமக்கு கவனம் இருந்தா போதும். மற்றவர்கள் எப்படி வாழ்கிறார்கள், எப்படி அவர்கள் இருக்கணும், அவர்கள் இப்படி இருக்கக்கூடாதுன்னு நிறைய நம்ம சொல்றோம். நமக்கு அவசியமா யோசனை பண்ணி பாருங்க. இல்ல இல்ல, முதல்ல நாம நம்முடைய வழியை சரி செய்வோம். அந்த வழியை நீங்க போக போக அதை பார்த்தே மற்றவர்கள் கற்றுக்கொள்வார்கள்.
நீங்க தனியா இன்ஸ்ட்ரக்ஷனோ அட்வைஸோ கைடன்ஸோ ஒன்றும் பண்ண வேண்டாம். நீங்க பண்ண வேண்டியதை ஒழுங்கா பண்ணா போதும். இந்த பாசுரம் ரொம்ப அழகான ஒரு பாசுரம். ஆண்டாள் இந்த பாசுரத்திலையும் கண்ணனையும் நப்பின்னையையும் எழுப்புறார். குத்து விளக்கெரிய கொட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேல் ஏறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் மைத்தடம் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான் எத்தனையேலும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவமன்று தகவேலோரெம்பாவாய். அழகா கிருஷ்ணன் நப்பின்னை பிராட்டியினுடைய பெட்ரூமை வர்ணிக்கிறார். அழகா குத்து விளக்கு எரியறது. யானையினுடைய தந்தத்தினாலான கால்களால் கொண்ட கால்களை கொண்ட கட்டில் மேலே, கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனம், அஞ்சு லேயரோட ஒரு படுக்கை. அது சொல்லும் பொழுது அன்னபக்ஷியினுடைய வெண்மையான இறகு, அப்புறம் மயில் தோகை, அப்புறம் நல்ல வாசம் தரும் கோரப்புல், அப்புறம் பூக்கள், அதுக்கு மேல வெண்பட்டு, இப்படி சொல்றா. இன்னொன்று சொல்லுவா, அஞ்சு விதமான குணம் இருக்கணுமா, வெண்மை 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 மென்மை குளிர்ச்சி சுகந்தம் அப்படி இருக்குமா. பேர் அந்த மாதிரி பஞ்ச சயனத்தின் மேல் ஏறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை, அந்த குத்து விளக்கு எரிஞ்சின் இருக்கிற யானை தந்தத்தினாலான கால்களை உடைய கட்டிலின் மேலே பஞ்சசைனத்தின் மேலே நல்லா பூவெல்லாம் சூடிண்டு அழகாக படுத்துருக்கிற நப்பின்னை. அவ்வளோ ஜம்முன்னு தூங்குறாங்க. அந்த நப்பின்னையினுடைய திருமார்பு மேல தலை வச்சுண்டு கிடக்கிற கிருஷ்ணன் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவா. இப்படிப்பட்ட நப்பின்னையினுடைய திருமார்பில் அப்படி தலை வச்சு ஆனந்தமா தூங்கக்கூடிய கிருஷ்ணா வாய திரையண்டா.
மைத்தடம் கண்ணினாய், இந்த நப்பின்னை அழகா கண்கள்ல மைத்திட்டு இருக்காளாம். மைத்தடம் கண்ணினாய் நீ உன்மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய் கான். அழகான மைய தடவின் இருக்கக்கூடிய கண்களை உடையவளே, எத்தனை நேரமானாலும் உன் மணாளனான கண்ணனை நீ எழுப்ப விடமாட்டாய். ஏன்னு கேட்டா எத்தனையேலும் பிரிவாற்றகில்லாயா, க்ஷண நேரம் கூட உன்னால அவனை பிரிஞ்சிருக்க முடியாது. ஆனா நாங்கெல்லாம் வந்து உன்னையும் கண்ணனையும் பிரிப்பதற்காக வரல, நீங்க ரெண்டு பேரும் எழுந்து எங்களுக்கு அருள் செய்யணும்னு வந்திருக்கோம். உனக்குன்னு ஒரு தகுதி இருக்கு இல்லையா? எங்க எல்லாருக்கும் கிருஷ்ணானுபவத்தை தருவதற்கு ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு அனுபவம் உனக்கு இருக்கு. ஏன்னா நீ அனுபவிச்சுட்டு இருக்க. இப்ப சொல்லுவான் இல்லையா, அவருக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அவரை கேட்கலாம் அப்படின்னு. அந்த மாதிரி உனக்கு கிருஷ்ணானுபவத்தை you are so experienced. அப்போ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நீ பகிர்ந்தா தானே எங்களுக்கெல்லாம் கிடைக்கும். அது என்னன்னு சொல்லித்தர வேண்டாமா? உனக்கு ஒரு தகுதி இருக்கு இல்லையா, அதை விட்டுட்டு நீ ஏன் படுத்துட்டு இருந்தா எப்படி? தத்துவமன்று தகவேலோ எம்பாவாய். இது உன்னுடைய தகுதிக்கு குறைவா இருக்கு. உன் தகுதிக்குன்னு ஏற்ற மாதிரி நடந்துக்க வேண்டாமா? இப்ப சிங்கம் வந்து சிங்கமா நடந்துக்கணும் இல்லையா? அது சாதாரணமா நடந்துட்டா அசிங்கமா போயிடும். அதனால அவரவர்கள் தகுதிக்கு தகுந்தாற் போலே நடவடிக்கை இருக்கணும். இதுதான் இந்த பாசுரத்தினுடைய அழகான செய்தி. அது ரொம்ப அழகு. பகவான் என்ன பண்றான்னா ஒரு தகுதியை கொடுக்கிறான். ரொம்ப அழகான சுகமான ஜோரான ஒரு தகுதி. அவள் படுத்துருக்காளாம் நப்பின்னை. அந்த படுத்துருக்கிற இடம் அவ்வளவு கிளீனா ஜம்முன்னு, அதில் ஓரத்தில் ஒரு குத்து விளக்கு எரிகிறது. இன்னைக்கெல்லாம் வந்து இந்த சென்டட் கேண்டில்ஸ் எல்லாம் உண்டு. சிலதெல்லாம் கேண்டில் அப்படி எரிச்சோம்னா அதுலேருந்து ஒரு சுகந்தமான மனம் வீசும். இந்த மாதிரி சென்டட் ஆயில்லாம் உண்டு. அதே மாதிரி லேசாக புகை வரா மாதிரி சென்டட் விஷயங்கள்லாம் உண்டு. அது லேசாக புகை வரும். இன்னைக்கெல்லாம் அதெல்லாம் பெரிய ஃபேமஸாக பேசிட்டு இருக்கோம். ஆண்டாள் காலத்திலே எல்லாம் இருந்திருக்கு. இன்றைக்கும் நம்ம பிருந்தாவனம் எல்லாம் போனோம்னா பகவானுடைய படுக்கை, பகவானுடைய வஸ்திரத்துலலாம் ஒரு அத்தர் தடவுவா, ஒரு ரோஜாவோ சந்தனமோ மல்லிகையோ ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸ் வாசனையாக இருக்கும். அது வந்து இப்போ நார்மலாக வாங்குற அந்த பாடி பர்ஃப்யூம் சென்ட் அந்த மாதிரி இருக்காது, இயற்கையாகவே எடுப்பார்கள். அது லேசாக ஒரு பஞ்சில் தடவி நம்ம கையில தடவி விடுவா. அது ஒரு வாசம், அது அது அப்படியே இருக்கும். அது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கும். அது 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 ஒரு பிரசாதமாகவே கொடுப்பா அந்த வாசனை திரவியம். அது உடம்ப நன்னா வச்சுக்கிறது, சௌகரியமா வாழறது குற்றம் இல்லை. இது முதல்ல புரிஞ்சுக்கணும். நிறைய பேருக்கு சௌகரியமா வாழறது தப்போ அப்படின்னு ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கும். நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன். நீங்க எந்த வயசா இருந்தாலும் சௌகரியமா வாழலாம், வாழணும். இப்போ குழந்தைய சௌகரியமா வச்சுக்கிறோம்ல, அதை கொண்டு எங்கேயாவது ஒரு தார் சாலையில வெயில்ல கொண்டு போடுவோமா? போட மாட்டோம். சில பேர் ரொம்ப ஒரு கூலி வேலை செய்வா, ஆனா அவ கூட அவர்கள் குழந்தைக்கு அவள்கிட்ட இருக்க துணியை எடுத்து மடிச்சு நாலா மடிச்சு அதை கீழே போட்டு அதுக்கு மேலதான் அந்த குழந்தைய போடுவா. அது சௌகரியமா தான் வைப்பா. அதை ஒரு கரடு முரடாலாம் வைக்க மாட்டா. ஏன் பறவைகள் அழகா கூடு கட்டி அந்த முட்டையை போட்டு ஜம்முன்னு வச்சுக்கும், அழகா இருக்கும். மிருகங்கள் அதுக்கு எந்த மாதிரி கம்ஃபர்ட் ஜோனோ அந்த மாதிரி கம்ஃபர்ட் ஜோன்ல வச்சுக்கும். அதனால உங்க படுக்கை நன்னா இருக்கட்டுமே, நீங்க போட்டுக்கிற ஆடை நன்னா இருக்கட்டுமே, சாப்பிடுற சாப்பாடு நன்னா இருக்கட்டுமே, நீங்கள் செய்யும் வேலைகள் நன்றாக இருக்கட்டுமே, நீங்க வாங்கும் பொருட்கள் நல்லதா இருக்கட்டுமே. இது ஒரு தவறு கிடையாது. இது நல்லா புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் தன்னுடைய எண்ணங்கள்னால தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக்கிறா. அது வெட்டி செலவு வீண் செலவு தான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கே ஒழிய உடலை சௌகரியமாக வைத்துக் கொள்வதற்கான விஷயங்களை பண்றது தப்பு கிடையாது. முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ ஃபுட்பால் விளையாடுறோன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த நீ கேப்பு எல்லாம் போட்டுப்பா. கிரிக்கெட் விளையாடுறான்னா அந்த பேடு கிளவுஸு இதெல்லாம் போட்டுப்பார்கள். அப்ப இது அவசியம். இது வந்து ஒரு வீண் செலவு அப்படிலாம் கிடையாது. உடலை பாதுகாத்து ஹெல்மெட் போட்டுக்கிறது எல்லாமே நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு. ஸோ ராத்திரி படுத்துக்கிறோம் அப்படின்னா அந்த இடமே அப்படி ஒரு தெய்வீகமா இருக்கணும். நான் கோவில்கள் எல்லாம் பார்த்துருக்கேன், பள்ளி அறைன்னு சொல்லுவா.
ரொம்ப அழகா இருக்கும். அதுக்கு அலங்காரம் பண்ணுவா பள்ளி அறை நித்தியம். பகவானும் தாயாரும் இருக்கக்கூடிய பள்ளி அறை பண்டரிபுரத்துல பார்த்திருக்கேன், பிருந்தாவனத்துல பார்த்திருக்கேன், நிறைய கோவில்கள்ல அந்த திருப்பள்ளி அறைன்னு ஒன்று உண்டு. ரொம்ப அழகா அது அந்த படுக்கிற இடம் கூட சுத்தமா ஒரு தெய்வீகமா ஒரு நளினத்தோட அந்த போத்திக்கிற போர்வை, நம்ம தலைக்கு வச்சிருக்கிற தலகாணி, படுத்துக்கிற படுக்கை, இதெல்லாம் சுத்தமா அப்ப அழகா இருக்கும். அது அது ஒரு தர்மம். பகவான் இந்த நப்பின்னைய அவ்வளவு சௌக்கியமா வச்சிருக்கானா. நல்லா யானை தந்தத்தினாலான கட்டில், அதுக்கு மேல அஞ்சு லேயர் படுக்க, அதுக்கு மேல நல்லா புஷ்பமெல்லாம் கொத்தல தூங்குழல், நல்லா தலை நிறைய பூவை வச்சிருந்து ஃப்ரெஷ்ஷா தூங்குறாளாம். இந்த சில பேருக்கு ஒரு பழக்கம் உண்டு, ராத்திரி தூங்குறதுனா நல்லா குளிச்சுட்டு நல்ல சுத்தமான ஆடைகள் உடுத்த, கம்ஃபர்டபுள் வேற உடுத்திட்டு நிம்மதியா படுத்துப்பான், ஃப்ரெஷ்ஷா இருப்பான். அழுக்கழுக்கா ட்ரெஸ்ஸை உடுத்திக்கிறதுலாம் நல்ல ட்ரெஸ்ஸை உடுத்தின்னு, நல்ல ட்ரெஸ்னா அவளுக்கு அதில் கம்ஃபர்ட்டாக இருக்கணும், அது ரொம்ப நல்ல ட்ரெஸ்ஸாக உடுத்திப்பா. அப்படி இப்போ ராத்திரி குழந்தை தூங்குறது அப்படியே அழுக்கழுக்காக உடுத்தும் இல்லையே, அது உடலுக்கு இப்போ குளிர்காலமாக இருந்தால் அதுக்கு ஸ்வெட்டரெல்லாம் போட்டு காலில் க்ளவுஸ் சாக்ஸ் எல்லாம் போட்டு. இப்போ பிருந்தாவனம் போனோம்னா குளிர்காலம் எல்லா சுவாமிக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். சில கிருஷ்ணன்லாம் ராதா வல்லபன்லாம் நான் போய் பார்த்தேன். ராதா மாதவன் பகவானுக்கு ஸ்வெட்டர் போட்டு, இந்த மங்கி குல்லா போட்டு, காலில் சாக்ஸ் போட்டு, புல்லாங்குழல் வாசிக்கிற கையில் வந்து க்ளவுஸ் போட்டு, க்ளவுஸ் போட்டு புல்லாங்குழல் வாசிப்பான்னு எனக்கு தெரியல, ஆனால் அத்தனையும் போட்டு அங்கே அழகாக ஜம்முன்னு வச்சுக்கிறார். அவளும் அப்படிதான் இருப்பா, தலையில குல்லாலாம் போட்டுண்டு. இந்த பத்ரியில பார்க்கலாம், பூஜை பண்ணக்கூடிய ராவல் நல்லா பஞ்சகட்சம்லாம் கட்டிண்டு கோட்லாம் போட்டுண்டு தலையில ஒரு குல்லாவை போட்டுண்டு வெறும் காலில் நடப்பா கோவிலுக்கு வரும்பொழுது அவருடைய ரூம்லேருந்து. ஆனால் இப்படிதான் வெறும் மற்ற கோவில்கள் இருக்க மாதிரி வெறும் வேஷ்டியை மட்டும் கட்டிண்டு உடம்புல துணி இல்லாமல் அப்படி இருக்க மாட்டார் மேல. அப்ப அது ஒரு தர்மம். அது நிஜமாவே மனசு அப்படி ரிலாக்ஸ் பண்ணி தூங்குறதுக்கு முன்னாடி இவ்வளவு கொடுத்துருக்கானே பகவான், ஏசி போட்டுக்கோங்க, நல்லா கம்பளி போத்திக்கோங்க, ஃபேன் போட்டுக்கோங்க, கட்டில், மெத்தை, தலகாணி. இப்போ நாங்கள் பத்ரிலாம் போனால் நாங்கள் தங்குற ரூம்லாம் அந்த ரூம் ஹீட்டர் இருக்கும், அப்பாடான் இருக்கும் அந்த வெளில இருக்க குளிருக்கு. அப்படி இல்லைன்னா அடுத்த நாள் காலையில் ஃப்ரெஷ்ஷாக எழுந்துட்டு பத்ரிநாதர் போய் சேவிக்கிறதுக்கு சுகமாக இருக்கும். அந்த குளிர் நடுங்கிட்டு தான் இருக்கணும்னு கட்டாயம் கிடையாது. இப்போ நான் பிருந்தாவனம் போயிருந்தேன், அங்கங்க அங்கங்க அவாவா மத்தியான நேரத்துல ஒரு சிலிச்சு இருக்கு. நிறைய கோவில்கள்லாம் போனோம், வனமெல்லாம். சிலர்லாம் சுத்தி வர வயக்காடு. நான் ஒரு இடத்துக்கு போனேன், அக்ஷய வட்டம்னு ஒரு இடம், பிருந்தாவனத்துலேருந்து தள்ளி வெளியில. அந்த அக்ஷய வட்டம் எப்படின்னா சுத்தி வர வயக்காடு, கடுகு பயிரிட்டிருக்கா, கோதுமை பயிரிட்டிருக்கா, நடுவில் ஒரே ஒரு ஆலமரம், அந்த ஆலமரத்துக்கே ஒரு கோவில், அக்ஷய வட்டம்னு பேர் இருக்கு. எப்படி இருக்கும் குளிர், மத்தியானம் பன்னெண்டு மணிக்கெல்லாம் வட்ட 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 வட்டம் லேசா காத்துக்கு. அப்ப அந்த கோவில்ல ஒரு சாது இருக்கா, அங்க இருக்க கட்டையெல்லாம் போட்டு மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு அப்படி எரிச்சுண்டு, இந்த கேம்ப் ஃபயர் இன்னைக்கு பசங்கள்லாம் சொல்றது. அப்புறம் அவர் கூடவே ஒரு மூணு நாலு பேர் அவரோட உட்காந்துண்டு, அங்க ஒரு நாயும் வந்து உட்காந்துண்டு, மாடும் பக்கத்துல நின்னுண்டு, எல்லாத்துக்கும் அது தேவைப்படுறது. எல்லாம் அப்படியே அந்த கதகதப்பு அனுபவிக்கிறார்கள். இப்போ நாங்கள் வந்தோடனே அவர் அழகா எழுந்தார், வந்தார், கோவிலுக்குள்ள வந்துட்டு எல்லாம் சொல்லிட்டு தீர்த்தம் எல்லாம் கொடுத்துட்டு பிரசாதம் எல்லாம் கொடுத்து திருப்பி போய் அங்கே போய் உட்காந்துட்டேன். ஒரு கோவிலில் இருக்கார் சாதுன்றதுக்காக குளிர்ல நடுங்கணும்னு ஒன்றும் சுவாமி சொல்லலை. அங்கே போனால் நாங்கள் வந்தோடனே வந்தார், எங்களை தொந்தரவுன்னு நினைக்கல, எல்லாம் சொல்லிட்டு அழகா சொல்லி முடிச்சுட்டு திரும்பி அங்கே போய் அவரோட இடத்துல போய் உட்காந்துட்டேன். அப்போ இந்த வாழ்க்கையில நீங்க பண்ண வேண்டிய கடமைகள்லாம் பண்ணுங்க, சௌகரியமாகவும் இருந்துக்கோங்க. சௌகரியமாக இருப்பது தவறல்ல. சன்னியாசிகள்லாம் அப்படிலாம் இருக்கணும்னு இருக்கு. சம்சாரிகள் அதாவது கடனை உடனே வாங்கி எப்படியோ கஷ்டப்பட்டு உங்களை சௌகரியப்படுத்திக்கணும்னு நான் சொல்ல, உங்களுக்கு தேவையான சௌகரியம்னா நிறைய பேர் நான் பார்க்குறேன், இதெல்லாம் என்னத்துக்கு இந்த சௌகரியம்லாம் எனக்கு வேண்டாம் அப்படிலாம் இல்லை. சுவாமி நன்னா வச்சிருக்க. அந்த நப்பின்னை அழகா ஜம்முன்னு அப்படி படுத்துட்டு இருக்காளாம். எப்படி படுத்துட்டு இருக்கா அப்படின்னா பகவான் நெஞ்சில சுமந்துண்டு படுத்துட்டு இருக்கா. நீங்க எல்லாம் அனுபவிக்கலாம் அந்த நன்றியோட. இவ்வளவு கொடுத்துருக்கியப்பா சந்தோஷம், என் உடம்பு மேல உனக்கு எவ்வளவு அக்கறை இருக்கு, ஒரு கம்பளி கிடச்சிட்டுன்னா ஆ கிருஷ்ணா கம்பளி கொடுத்துருக்கிய. நான் நிஜமாவே பத்ரிகாசிரமம் போகும்போதெல்லாம் பத்ரிநாத் பார்ப்பேன், எவ்வளோ அழகா எங்கள் ரூம் ஹீட்டர்லாம் கொடுத்து சௌகரியமாக தங்க வைக்கிறேன். நாங்கள் இப்போ இந்த கோவர்தனகிரி பரிக்கிரமாவை ராதா கொண்டு ஷாம் கொண்டு போனோம். அங்கே போயிட்டு அப்படி பிரதட்சணமாக வரும் பொழுது சைத்தன்ய மகாபிரபு எந்த இடத்துல உட்கார்ந்துட்டு ராதா கொண்டு ஷாம் கொண்டு தியானம் பண்ணாரோ அந்த இடத்துக்கு போகணும். அந்த ஒரு தமால விரக்ஷத்தினோட அடியில் அங்கே பார்த்தா சைத்தன்ய மகாபிரபுக்கு குல்லாலாம் போட்டு க்ளவுஸ் எல்லாம் போட்டு கம்பளி எல்லாம் போட்டி, எனக்கு அதெல்லாம் கூட பெருசாக அதில் எல்லா இடத்துலையும் போட்டிருக்கா. அது பக்கத்தில் ரூம் ஹீட்டர் வேறு அவரோட கர்ப்பகிரகத்தில். நான் சொன்னேன் வா இப்படி வச்சிருக்கா பாருங்க அப்படின்னு. அது மாதிரி அது சந்தோஷம். அதாவது இது விஞ்ஞான வளர்ச்சி, எலக்ட்ரிக் ஹீட்டர்லாம் வைக்கலாமான்னு அந்த இடத்துல அவருக்கு சூடுக்கு கதகதப்புக்கு இது வைக்கிறது என்ன தப்பு? அதே மாதிரி இன்னொரு எனக்கு இப்ப எந்த இடம் ஞாபகம் வரல, பகவானுடைய சன்னதியில முன்னாடி இந்த குமுட்டி அடுப்பு மாதிரி வச்சு லேசா ஆஹ் இப்ப நாம இதஹரி வம்ச மகாபிரபு தபஸ் பண்ண அந்த ராசலீலா ஸ்தலத்துல இருக்கக்கூடிய ஒரு கிருஷ்ணன் கோவில்ல ஒரு சின்ன அடுப்பு மாதிரி வச்சு அதுல குட்டி குட்டியா கட்டையை போட்டு அது லேசா எரிய வச்சு சன்னதிக்குள்ள பகவானுக்கு அப்படி வாமா இருக்கணும். கூடவே அந்த பூஜாரியும் உட்கார்ந்து இருக்காரு. ஆனா அழகா இருக்கு. அதே நான் சில கோவில்கள்ல பார்த்துருக்கேன், சிவகாசியிலெல்லாம், திருத்தங்கல் அங்கெல்லாம். நான் சொல்றது பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்பயோ, இப்பயும் இருக்கும் அது. அழகா சன்னதியில ஏசிலாம் போடுனா ஊர் அதுவும் கந்தக பூமி ரொம்ப சுடும், ஏசி எல்லாம் போட்டு. நான் சொன்னேன், வாவ் சூப்பர், நல்லா இருக்கு, இப்படிதான் வச்சுக்கணும். சுவாமிக்கிட்டே அங்கே இருக்கணும், அங்கே வேலை செய்ய வாழ்க்கை அப்படி இருக்கணும், கம்ஃபர்ட் நம்ம இருக்கத்தானே செய்யணும், தப்பு கிடையாது. அது அந்த வைராக்கியம் விரக்தின்றது வேற, புரிஞ்சுக்கணும். பகவான் கொடுக்கறத அனுபவி. அது எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன் குருஜி அம்மா. நல்லா கையில மருதாணி வச்சுப்பா, ஜோரா தலைவாரிப்பா, தலை நிறைய புஷ்பம் வச்சுப்பா, நல்லா பார்த்து பார்த்து பட்டா உடுத்துவா. நான் கூட சொன்னேன், அது குருஜி அம்மான்ற ராதேகிருஷ்ணன் ஜபிக்கிற பட்டெல்லாம் உடுத்திக்கிறாங்க. நான் ஒரு தடவை கேட்கவே இல்லை, என்ன பட்டெல்லாம் உடுத்திக்கிறேன், ஏண்டா என் கிருஷ்ணன் கொடுக்குறேன் நான் உடுத்திக்கிறேன், என்னமோ நீ வாங்கி கொடுத்தா மாதிரி டென்ஷன் ஆறு அப்படின்னா அது சொல்லி வந்து சொல்றாரு, நீ வாங்கி கூட உடுத்திக்கிறேன் அவ்வளோதானே அப்படின்னுட்டான். பகவான் கொடுக்குறான்டா, என் பகவானுக்கு பிடிச்சிருக்கு, பகவான் நன்னா வச்சிருக்கான், நன்னா இருக்கு. ரொம்ப அழகான ஒரு வாக்கியம் அது. எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கணும், நாம இன்னைக்கு ஒரு லெவல்ல இருக்கோம் வச்சுக்கோங்களேன், அந்த லெவலுக்கு நம்மளை கொண்டு வந்தது சுவாமி. உலகம் வந்து அந்த லெவலுக்கு நம்மளை கொண்டு போகிறது. எனக்கு ரொம்ப பிடிச்ச பாசுரம் அது. குத்து விளக்கெரிய கொட்டுக்கால் கட்டின் மேல் மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின். அவ படுத்துருக்கிற அழகு, அதுக்கு மேல என்னடான்னா ஹிருதயத்துல ஆஹா கிருஷ்ணா அப்படின்னு அவ்வளவு நன்னா வச்சிருக்கான் பகவான், சூப்பர் அப்படின்னு. நீங்க ராத்திரி படுக்கும்போது இதெல்லாம் கிடைக்கல, இதெல்லாம் நடக்கல யோசிக்கிறத விட்டு இவ்வளவு கிடைச்சது, இன்னைக்கு ராத்திரி இதை தாண்டி எனக்கு தூக்கம் படுக்கிறதுக்கு இடம் கொடுத்துருக்கானே, பி ஹாப்பி. அப்பதான் நான் சொல்லுவேன், நம்ம குழந்தைகள் எங்க படுத்தாலும் தூங்கிடுறோம். சில பேர்லாம் சொல்ல எங்க படுத்தாலும் தூங்கிடுறான்னா தூக்கம் பெருசு, அப்ப தானாவே மற்ற எல்லாம் விட்டுடுவா, தூங்கிடுவா. அது இன்னும் அடுத்த லெவல் நான் சொல்றேன், கருணை, பகவானுடைய கருணையை நினைச்சிட்டு தூங்குவோம். நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்க்கிறவா. பகவான் எவ்வளவு அழகா ஜம்முன்னு வச்சிருக்கான், அவளுக்குள்ள இருக்கக்கூடிய கிருஷ்ணன் ரசிக்கிறான் அவளுடைய அந்த ஆனந்தத்தை.
அப்புறம் ஆண்டாளே சொல்ற, மைத்தடம் கண்ணினாய் நீ உன்மனாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான். அந்த மனசுக்குள்ள அந்த பகவத் சிந்தனை, பகவான் அனுபவிக்கணும், இப்படிதான் இருக்கணும். ஆனால் மற்றவர்கள் தன்னுடைய அனுபவத்தை பிடுங்கிட்டு போயிடுவாளோன்ற ஒரு கவலை வரப்படாது. இப்போ கோவிலெல்லாம் போனால் நான் தான் பார்க்கணும், அவன் என்னை தள்ளி விட்டுறா அப்படிலாம் இல்லை, அவளும் பார்க்கட்டும் நாமளும் பார்க்கணும். நீங்கள் அப்படி நினச்சி பாருங்களேன், எனக்கு நல்ல தரிசனம் கிடைக்கும். நிறைய பேர் சொல்ல கோயிலில் கூட்டம் நல்ல தரிசனம், கூட்டத்திலேயே நல்ல தரிசனம் கிடைக்கும். நான் இப்போ ராதாரமணன் கோவிலுக்குலாம் போனோம், வாசல் அவ்வளோ கூட்டம். நான் முன்னாடி போயிருக்கேன். சரி, நான் சொன்னேன் பாருங்க எவ்வளோ முடியுமோ பார்த்துக்கோங்க, எப்படி பகவான் உங்களை பார்ப்பேன். ஏன்னா மூர்த்தியை ஒரு ஜான் மூர்த்தி தான் ராதாரமணன். உள்ள அவ்வளோ கூட்டம், உள்ள ஏறினா அழகாக வளைச்சு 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 கம்பி போட்டிருக்கா. ஸோ அஞ்சு தடவை எஸ் மாதிரி வளைஞ்சு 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 சுவாமி பக்கத்தில் போகிற வரைக்கும் ஒவ்வொரு ரோலையும் ஒரு ஆள் தான் போகணும். ஒரே ஒத்தாளாக லைனாக போனோம். அப்படி பார்த்துட்டே வளைஞ்சு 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 ஜம்முன்னு பார்த்துக்கணும். வெளியில இருந்த கூட்டத்துக்கும் உள்ளே போய் பகவானை பார்த்ததுக்கும் அவ்வளோ வித்தியாசம் இருந்தது. அப்ப அழகா இந்த பயம் வேண்டாம், எனக்கு பார்க்க முடியாதோ எனக்கு கிடைக்காதோ அந்த இன்செக்யூர்டு ஃபீலிங் வேண்டாம். எனக்கு சுவாமி அழகா எல்லாம் கொடுக்கிறார், எனக்கு என்ன உண்டோ கொடுக்கிறார். நான் போறதுக்குள்ள கதவை அடைச்சுட்டா திரும்பி போங்கோ, அதுக்காகவே திரும்பி பகவான் கூப்பிடுவான். இது என்னுடைய நிறைய அனுபவம். இன்னும் பல இடங்கள்லாம் நான் சொல்றேன், எல்லாம் பதினஞ்சு வருஷமா காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு. பதினஞ்சு இருபது வருஷமா? ஆமா, அவசரம் என்னத்துக்கு? நான் எப்ப பார்க்கணுமோ எப்ப பார்த்தாலும் நல்லா அனுபவிப்பனும், அப்பொழுது தெய்வம் என்னை அழிச்சுட்டு போகும். என்னை அழிச்சுட்டு போற எனக்கு பார்க்கணும்னு சொல்லிட்டா போதுமே. அப்ப நமக்கு ஒரு தகுதி கொடுத்திருக்கான், அந்த தகுதிக்கேற்றார் போலே நம்முடைய நடவடிக்கை இருக்கணும். ஆண்டாள் சொல்றா, நீ பகவானை விட மாட்டாய், ஆனா உனக்கு ஒரு தகுதி இருக்கு, அந்த தகுதி விட்டு நீ இறங்கலாமா? அதுதான் நமக்கும் நமக்கு அழகான ஒரு தகுதியை கொடுத்திருக்கான். அந்த தகுதியை எல்லாத்தையும் அனுபவிங்கோ, அந்த தகுதியில நன்றியோடு இருங்கோ, அந்த தகுதியில பகவானை கொண்டாடுங்கோ. அந்த தகுதி வேற யாராவது வந்துட்டோம்னா ஐயோ என்னோட அனுபவம் குறைஞ்சு போயிடுமோன்னு பயப்பட வேண்டாம். அந்த இன்செக்யூர்டு ஃபீலிங் வேண்டாம். நம்முடைய தகுதியிலிருந்து நாம இறங்கப்படாது, நம்முடைய தகுதி வளர்ந்துட்டே போகணும். இப்போ மரம் எப்படி மேலே வளர்ந்துட்டு தானே போறது, இல்லாட்டி அகலமாகும், இல்லாட்டி ஒசரமாகும். அப்ப அந்த மாதிரி வளரும் பொழுதுதானே வளர்ச்சி இல்லையா? மனசு வளரணும், பக்தியிலையும் நம்ம நடவடிக்கைகள்லையும் வார்த்தைகள்லையும் அது வளரணும். அப்படி தெய்வீகமா அனுபவிக்கணும். ஒரு பயம் இல்லாமல், இன்செக்யூர் ஃபீலிங் இல்லாமல், அப்படியே எந்த விதமான ஒரு குழப்பம் இல்லாமல் ரிலாக்ஸ்டா சுவாமிய அனுபவிக்கணும், வாழ்க்கைய அனுபவிக்கணும். உங்களுக்கு ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்குல்ல, இந்த வாழ்க்கையில கை காலு கண்ணு மூக்கு நாக்கு ஒரு பேரு ஒரு உருவம் எல்லாம் கிடைச்சிருக்குல்ல, முதல்ல இதை நன்றியோட கொண்டாடுங்க. அதுக்கப்புறமா இந்த உடலுக்கு வேண்டிய தேவைகள் எல்லாம் கிடைச்சிருக்கு இல்லையா, அதுல குற்றம் இல்லாமல் சந்தோஷமா அனுபவிக்கும், குற்ற உணர்ச்சி இல்லாம எனக்கெல்லாம் அங்க அனுபவிக்க தகுதி இருக்கு, அதெல்லாம் பகவான் கொடுத்துருக்கா அனுபவிக்கிறோம். பூமி வாழ்வதற்கு எனக்கு தகுதி இருக்கு, அதெல்லாம் கேள்வியே கேட்கப்படாது. வாழ்வதற்கு தகுதி இருக்கு, சேத்துக்கு என்ன தகுதி இருக்கு செந்தாமரை வச்சுக்கிறதுக்கு அப்படின்னு கேட்டா, சரி இல்லைன்னா செந்தாமரையே வராது, அவ்வளவுதானே. சின்ன சின்ன கொடிகள் தானே, என்னமா வாசனை தர பூக்கள் கொடுக்கறது, அவ்வளோ அவ்வளோ பெரிய மரங்கள், எத்தனை விதமான பழங்கள் காய்கள்லாம் கொடுக்கறது. சிலதெல்லாம் பார்த்தா அதிசயமா இருக்கும். இந்த பரங்கிக்காய் பம்கின்லாம் இருக்கு, அதோட கொடி இவ்வளோ பெரிய காய் வரும். இந்த கொடியோட சைஸுக்கு இவ்வளோ பெரிய காயான்னா அது அப்படிதான், அது அப்படிதான் பகவான் சிருஷ்டிச்சிருக்கான். இது என்ன பைத்தியகாரத்தனமா இருக்கு, இந்த மாதிரி காயெல்லாம் ஆலமரத்துல வளரணுமே அப்படின்னா, ஆலமரத்துக்கு அவ்வளோ பெரிய மரம், இத்தினூண்டு பழம், என்னதான் டிசைனும். நிஜமாவே ஆலமரத்துல அந்த பச்சைக்கு நடுவில் அந்த அங்கங்க சிவப்பு சிவப்பா அந்த பழம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கும், குட்டி குட்டியா. அதே ஆலமரத்துல பம்கின் பாருங்க, கொஞ்சம் பயங்கரமா இருக்கும் பார்க்கறதுக்கு, பூசணிக்காவையோ பரங்கிக்காவையோ. அப்போ கடவுள் இது எதுக்கு இப்படி இப்படின்னு ஒரு கொடுத்துருக்காங்க. அந்த கஸ்தூரி மானுக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு மனம் உண்டு. இந்த கஸ்தூரி திலகம்ன்றோம் பாருங்க, அந்த கஸ்தூரி ஒரு வாசனை உண்டு, அது உடம்புலேருந்தே அந்த வாசனை வரும். இந்த மாதிரி சிருஷ்டிச்சிருக்கான். மயிலுக்கு அந்த தோகை அழகில்லை, யானைக்கு தந்தம் அழகில்லை, சிங்கத்துக்கு பிடரி அழகில்லை. நாங்கள்லாம் அந்த பெயின் பூச்சின்னு சொல்லுவோம், மரவட்டையை. எவ்வளவு காலு கிளீனா நடக்கும், தடிக்கவே விடாது. நம்ம ரெண்டு கால் வச்சிருந்தே தடிக்க விடுறோம். கரெக்டா அவ்வளோ காலை வச்சு சர்ன்னு அழகா போயிட்டு இருக்கும். காலே இல்லாத பாம்பு, நாலு காலை சின்ன தாவர மிருகங்கள், சின்ன சின்ன பூச்சிகள் எல்லாம் அழகு. ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு தகுதி இருக்கு. அந்தந்த தகுதியில் அது இருக்கும் பொழுது விசேஷமா இருக்கு. இந்த பாசுரத்துல என்னன்னா, சுவாமி கொடுக்குறாரா நல்லா என்ஜாய் பண்ணுங்க, அவரை நினைச்சுண்டு என்ஜாய் பண்ணுங்க, குற்ற உணர்ச்சி எல்லாம் வேண்டாம். அதே சமயத்துல நமக்கு என்ன தகுதியோ அந்த தகுதிக்கு ஏற்ற மாதிரி இன்னும் நிம்மதியா, இன்னும் ஆனந்தமா, இன்னும் ஸ்ரத்தையோட, இன்னும் உற்சாகத்தோட, இன்னும் திருப்தியோட, அந்த திருப்தி அதிகமாகணும், திருப்தி அதிகமாகணும். ஆனா அனுபவிச்சிருக்கேன், ரைட், அவளும் அனுபவிக்கிட்டோம், அவ்வளவுதானே. அதனால ஜாலியா இருக்கும். ராதே கிருஷ்ணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். ராதே கிருஷ்ணா.